ஏற்படும், நிலைமை ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கள் சைன் பண்ணுறீங்களான்னு எனக்கு தெரியலை உண்மையிலேயே. அவங்க நீங்கள் யாருக்காகவோ பண்ணின இந்த ஒரு சைனால் நீங்கள் உங்களோட சொத்தை கூட இழக்கக்கூடிய நிலைமை ஏற்படலாம். அதே நேரத்தில் உங்களோட ஆசைக்கு நீங்கள் ஒரு மோட்டார் சைக்கிளையோ வேறு ஒரு வாகனத்தையோ வாங்குறதுக்கு கூட உங்களால் இயலாமல் போகலாம். அதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான விடயம் தான் என்னென்னு சொன்னாக்கா, மனிதர்களுடைய வாழ்க்கை என்பது அடுத்த நிமிடம் என்பதே ஒரு நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. ஒருவேளை நீங்கள் யாருக்காக சைன் பண்ணினீங்களோ அவர் ஒருவேளை இறந்தால், அவர் ஒருவேளை மனித வாழ்க்கை தானே, ஒருவேளை அவர் இறந்தால் நிச்சயமாக அதுக்குரிய முழு தொகையையும் நீங்கள் தான் பொறுப்பு, நீங்கள் தான் கட்டணம். நீங்கள் கட்டாத பொழுது ஃபோமில் குட்டி எழுத்தில் என்ன எழுதியிருக்காங்கன்றதை நீங்கள் பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு யாருக்காச்சும் சைன் பண்ண போகிற நேரத்தில் நீங்கள் அதை முதலாவது பார்க்கணும். ஏன்னா அவங்க குட்டி எழுத்தில் ஏன் எழுதியிருக்காங்கன்னு சொன்னாக்கா இடம் போதாமைக்கு இல்லை, அதாவது அது அந்த வாடிக்கையாளரோ அந்த சைனை பண்ண போகிறவரோ அதில் ஒழுங்காக வாசித்து பார்த்தாங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப பயப்படுவாங்க, இந்த சைனை பண்ண மாட்டாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். இது ஒரு முக்கியமான காணொளி. இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். நான் உங்கள் தாஜுதீன் ரைஸ். வாருங்கள் காணொளிக்குள் செல்லலாம். ஒரு சகோதர மொழி பேசக்கூடிய ஒரு சகோதரனை சந்தித்தேன். அதாவது ஒரு சகோதர மொழி பேசக்கூடிய ஒரு பெரியாரை சந்தித்தேன். அவர் வந்து தொடர்ச்சியாக 4 கிலோமீட்டர் அவருடைய பிள்ளைகளை பாடசாலைக்கு மிதி வண்டியில், அதாவது புஷ் சைக்கிளில் ஏற்றிட்டு போகிறாரு. திரும்ப பாடசாலை விட்டதும் திரும்ப வீட்டுக்கு ஏற்றிட்டு வரார். இப்போ டெய்லி காலையில் பிள்ளைகளை ஏற்றிட்டு போகிறாரு. அது ஒரு ஆரோக்கியம், அவருக்கு வியர்க்குது, அதனூடாக நிறைய நோய்கள்லேருந்து அவர் தப்பிக்கொள்கிறாரு போன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அவருடைய ஆரோக்கியத்துக்கும் அது நல்லது. அவருடைய ஆரோக்கியத்துக்கு அப்பால் யோசித்து பார்க்கின்ற பொழுது அவருடைய பிள்ளைகள் வந்து நிறைய பிரச்சனைகள் எதிர்நோக்குறாங்க. நேரத்துக்கு பாடசாலைக்கு அவர்களுக்கு போக முடியலை, முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை, எல்லா பிள்ளைகளும் பாடசாலை விட்டு வீட்டுக்கு போனதுக்கு பின்னால் தான் இவங்க வீட்டுக்கு வந்து சேருவாங்க. ஏன்னா இவர் 2 பிள்ளைகளையும் வச்சு ஏற்றி கொண்டு வரணும், வந்து சேரக்குள்ளே லேட் ஆகிறது. அப்போ இதை நான் பார்த்தேன். நான் வந்து அவரை ஒரு சந்தித்து கேட்டிருந்தேன், ஐயா நீங்கள் ஏன் வந்து ஒரு மோட்டார் சைக்கிள் எடுக்கக்கூடாது என்றால் நீங்கள் ஒரு சம்பாதிக்கிறீங்க, தொடர்ச்சியாக வேலைக்கு போகிறீங்க, கூலி வேலைக்கு தான் போகிறீங்க, ஆனால் டெய்லி வேலைக்கு போகிறீங்க, நல்லா சம்பாதிக்கிறீங்க, ஆரோக்கியமாக இருக்கிறீங்க, ஏன் நீங்கள் ஒரு மோட்டார் சைக்கிள் எடுக்கக்கூடாது? ஒரு முழுமையாக நீங்கள் செலுத்தி எடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் நீங்கள் ஒரு ஃபினான்ஸுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் எடுக்கலாமே ஐயான்னு கேட்டிருந்தேன். அதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐயா தான். அப்போ அவர் அதுக்கு சொன்ன விஷயம், தம்பி எனக்கும் அது விருப்பம்தான், நான் போனேன், ஆனால் என் பேருக்கு வந்து ஒரு மோட்டார் சைக்கிளை தர மாட்டாங்க ஃபினான்ஸுக்குன்னு சொல்லியிருந்தார். அப்போ ஏன்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் அவர் விஷயத்தை சொல்லியிருந்தார். ஏற்கனவே அவருடைய ஒரு நெருங்கிய உறவினர் ஒருவர் மோட்டார் சைக்கிள் எடுப்பதற்கு போய் இவரையும் கூட்டிகிட்டு போய் இவர்கிட்ட இருந்து ஒரு சைனை வாங்கியிருக்கிறாங்க ஃபினான்ஸ் கம்பெனியால். அப்போ அந்த பைசிக்கிளை எடுத்தவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னாக்கா, அவர் சரியான முறையில் மாதாந்த கொடுப்பன இவர் கட்டை இல்லை, இப்போ வந்து அரியஸாக இருக்கிறதுனால இவர பேருக்கு ஒரு மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொள்ள முடியலை. இப்போ இதை யோசித்து நானும் யோசித்து பார்த்து இது சம்மந்தமாக ஒரு விழிப்புணர்வான காணொலி ஒன்று மக்களுக்கு போடணும். நம்மளும் தான் இப்போ யோசித்து பாருங்கள், நம்முடைய மச்சான் கூப்பிட்டார், மாமான் கூப்பிட்டார், சொந்தக்காரங்க கூப்பிட்டாங்க, என்ன சரி நினச்சி கொள்வாங்கன்னு சொல்லி நம்ம நிறைய பேர் போய் இன்றைக்கு கையெழுத்து போடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஒரு மோட்டார் சைக்கிளை வாங்குறதுக்கோ அல்லது ஒரு காரையோ ஒரு முச்சக்கர வண்டியோ ஒரு வேனையோ ஒரு எதையோ ஒரு வாகனத்தை வாங்குறதுக்கு ஃபினான்ஸ் அடிப்படையில் எடுக்கிறதுன்னு சொன்னாக்கா யாரையாச்சும் நம்மளோட குடும்பத்தாராக நண்பர்களாக இருக்கட்டும் யார் சரி கூப்பிடுவாங்க, தம்பி ஒரு சைன் ஒன்று பண்ணணும் வாங்கன்னு சொல்லி. நம்ம எதையும் பற்றி யோசிக்க மாட்டோம், ஏதோ அவங்க கோவிச்சிருவாங்கன்ற அடிப்படையில் போய் அவங்களுக்காக ஒரு சைன் ஒன்று பண்ணிட்டு வருவோம். அந்த ஒரு சின்ன சைன் எனக்கு பின்னால் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்ற விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இதை மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த காணொலியை கொடுக்கணும்னு சொல்லித்தான் இந்த காணொலியை நான் தயார் பண்ணியிருக்கிறேன். நாம் போகிறோம், இந்த அடிப்படையில் சைன் பண்ணுறது போகிறோம். அங்கே அந்த ஃபினான்ஸ் கம்பெனிக்காரங்களோ அல்லது அந்த வங்கி பேங்காலையும் கடன் கொடுப்பாங்க, ஃபினான்ஸ் கம்பெனியாலும் கடன் கொடுப்பாங்க. எந்த நிறுவனத்தால் கொடுத்தாலும் அவங்க அந்த ஒரு சில ஒப்பந்தங்களை முன் வச்சு சைன் எடுத்துக்கொள்வாங்க நம்மகிட்ட. அந்த ஒப்பந்த கடிதத்தில் அந்த ஒப்பந்த ஃபோமில் வந்து அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்றது நம்ம ஒரு காலம் வாசித்து பார்க்குறதும் கிடையாது. நமக்கு அது உண்மையிலேயே வாசிக்கிறதுக்கு தெரியாட்டியும் ஒரு வாசிக்க தெரிஞ்ச ஆட்களை கூட்டிகிட்டு போய் கூட அதை வாசித்து தெளிவுபடுத்த சொல்லணும். இதில் என்ன எழுதியிருக்காங்க, என்னத்துக்கு நான் இந்த சைன் பண்ணுறேன், நான் இவங்க இந்த சைன் என்னத்துக்காக வேங்குறாங்க எனக்கிட்ட விஷயங்களை பற்றி தெரியாத வரைக்கும் அந்த எந்த ஒரு இடத்துலையும் நீங்கள் உங்களுடைய கையெழுத்தை போடுறது முற்றாக தவிர்த்து கொள்ளுங்கள். உண்மையிலேயே அதில் என்ன எழுதியிருக்காங்கன்றதை முதலாவது பாருங்கள். வாசித்து பார்க்காம நீங்கள் எந்த இடத்துலையும் சைன் போடாதீங்க. ஒரு அதே ஃபார்மில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குட்டி எழுத்தில் சின்ன எழுத்தில் ஏதாச்சும் எழுதியிருப்பாங்க, அது முக்கியமான விஷயமா இருக்கும். அதை வந்து நாம் வாசிக்கவே மாட்டோம். ஏன்டா அது ஏதோ இருக்கிறாங்கன்னு சொல்லி போட்டு விட்டுருவோம். ஏன்டா அந்த மாதிரி முதல்ல அந்த ஃபோமில் குட்டி எழுத்தில் என்ன எழுதியிருக்காங்கன்றதை நீங்கள் பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு யாருக்காச்சும் சைன் பண்ண போகிற இடத்துல நீங்கள் அதை முதலாவது பார்க்கணும். ஏன்னா அவங்க குட்டி எழுத்துல ஏன் எழுதியிருக்காங்கன்னு சொன்னாக்கா இடம் போதாமைக்கு இல்லை, அதாவது அது அந்த வாடிக்கையாளரோ அந்த சைனை பண்ண போகிறவரோ அதில் ஒழுங்காக வாசித்து பார்த்தாங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப பயப்படுவாங்க, இந்த சைனை பண்ண மாட்டாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். அதனால அதை குட்டி எழுத்துல எழுதியிருப்பாங்க. அதனால அதுகளை முதலாவது பாருங்கள். அதே நேரத்தில் நீங்கள் என்னென்ன ஒப்பந்தங்களுக்கு இந்த சைனை பண்ணுறோம், ஒருவேளை இந்த வாகனத்துக்கு எடுக்கிறவர், இந்த வாகனத்தை எடுக்கிறவர் சரியான முறையில் அவருடைய தவணையை அவர் செலுத்தாட்டி நீங்கள் தான் அந்த பணத்தை அவர் செலுத்த வேண்டிய தொகையை நீங்கள் செலுத்த வேண்டி ஏற்படும். அதே மாதிரி அவர் இந்த மாதிரி ஒரு மாதம் அரியஸ், 2 மாதம் அரியஸ், 3 மாதம் அரியஸ் ஆகக்குள்ள உங்களோட பேருக்கு உங்களால் உங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு வாகனத்தை எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா நீங்கள் ஒரு ஃபினான்ஸ் கம்பெனிக்கு போயிட்டு நான் ஒரு வாகனம் எடுக்க போகிறேன்னு சொல்லி போட்டு உங்களோட பேர் அடித்து பார்ப்பாங்க. நீங்கள் ஏற்கனவே ஒரு கடனாளியாக தான் அவங்களுக்கு அவங்களோட பார்வையில் இருப்பீங்க. நீங்கள் உங்களோட தேவைக்கு உங்களுக்குன்னு ஒரு வாகனத்தை எடுத்துக்கொள்ளாமல் போயிடும். ஏன்னு சொன்னாக்கா நீங்கள் யாருக்காக சைன் பண்ணினீங்களோ அவர் சரியான முறையில் அவர் செலுத்த வேண்டிய கடனை செலுத்தாத போதிலும் நீங்கள் தான் எல்லாத்துக்கும் மாட்டிக்கொள்ள போகிறீங்க. உங்களுக்கு தான் உடனே ஃபினான்ஸ் கம்பெனியால் கால் பண்ணுவாங்க. நீங்கள் யாருக்கு வந்து சைன் பண்ணினீங்களோ அவர் இந்த மாதம் கட்டையில், போன மாதம் கட்டையில் கொஞ்சம் சொல்லுங்க என்று சொல்லுவாங்க ஆரம்பத்தில். அதுக்கு பின்னால் அப்படியே தொடர்ச்சியாக இது கடனாகவே போனாக்கா சொல்லுவாங்க, இது நீங்கள் தான் செலுத்த வேண்டிய ஏற்படும், இல்லாட்டி உங்களோட சொத்துக்களை கூட அவங்க பறிமுதல் செய்கிறதுக்கு ஏற்படும் நிலைமை ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சியா நீங்கள் சைன் பண்ணுறீங்களான்னு எனக்கு தெரியலை உண்மையிலேயே. அவங்க நீங்கள் யாருக்காகவோ பண்ணின இந்த ஒரு சைனால் நீங்கள் உங்களோட சொத்தை கூட இழக்கக்கூடிய நிலைமை ஏற்படலாம். அதே நேரத்தில் உங்களோட ஆசைக்கு நீங்கள் ஒரு மோட்டார் சைக்கிளையோ வேற ஒரு வாகனத்தையோ வாங்குறதுக்கு கூட உங்களால் இயலாமல் போகலாம். அதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான விடயம் தான் என்னென்னு சொன்னாக்கா, மனிதர்களுடைய வாழ்க்கை என்பது அடுத்த நிமிடம் என்பதே ஒரு நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. ஒருவேளை நீங்கள் யாருக்காக சைன் பண்ணினீங்களோ அவர் ஒருவேளை இறந்தால், அவர் ஒருவேளை மனித வாழ்க்கை தானே, ஒருவேளை அவர் இறந்தால் நிச்சயமாக அதுக்குரிய முழு தொகையையும் நீங்கள் தான் பொறுப்பு, நீங்கள் தான் கட்டணம். நீங்கள் கட்டாத பொழுது உங்களை என்ன நடக்கும்? உங்களுக்கு எதிராக அவர்கள் வழக்கு தாக்கல் செய்வார்கள், உங்களை கொண்டு உள்ளுக்கு போடுவாங்க. நீங்கள் எப்போ அந்த வாகனத்துக்குரிய தொகையை செலுத்துறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு வெளியால் வரையலும், முழுமையாக எப்போ செலுத்துறீங்களோ அப்போ தான் வெளியே வரலும் மாதிரியான விஷயங்கள்லாம் சட்டத்தில் அவங்க எல்லா ஒப்பந்தத்தையும் வச்சு தான் கையெழுத்து எடுக்கிறாங்க உங்கள்கிட்ட. அதனால் இனியாவது யாருக்காவது இப்படி ஒரு சைன் தேவைப்பட்டாக்கா நீங்கள் முதல்ல யோசிங்க, உங்களை பற்றி யோசிங்க, உங்களோட எதிர்காலத்தை பற்றி யோசிங்க. நாம் இந்த பண்ணுற ஒரு சைனால் நம்ம இவ்வளவு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கணுமான்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நிச்சயமாக அந்த சைன் நீங்கள் பண்ண போக மாட்டீங்க. யாராக இருக்கட்டும், உங்களோட சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. உங்களோட கையெழுத்து என்பது ரொம்ப பெருமதியான ஒரு விஷயம். இந்த கையெழுத்தை போட்டு இப்படியான விஷயங்களுக்குள்ளே மாட்டிக்கொள்ளாதீங்க. உங்களோட எதிர்காலத்தையும் இது பாதிக்கும். நிச்சயமாக நிறைய பேர் இன்றைக்கு இந்த விடயங்கள்லாம் தெரியாமல் போய் சைன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஒரு சைன் தானேப்பா, போய் வச்சு விடுவோன்னு சொல்லி போட்டு போய் வச்சு விட்றது தான். ஆனால் பின்னுக்கு கடிதம் வரும், கோல் வரும், உங்களோட சொத்தை நாங்கள் எங்களுக்கு உரிமையாக போகிறோண்டு கடிதம் வரும். அதுக்கு பின்னால் உங்களோட நீங்கள் சைன் வச்சவர் வந்து சரியான முறையில் அவர் மாதத்தவணைகளை கட்ட இல்லை, நீங்கள் அவங்களுக்கு சொல்லுங்கன்னு உங்களுக்கே கால் பண்ணி தொல்லை கொடுத்துட்ருப்பாங்க. அவருக்கு சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய நிறைய பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகளுக்கு நீங்கள் முகம் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்குன்னு ஒரு வாகனம் உங்களோட பேருக்கு எடுத்துக்கொள்ளலாமல் போகும். இப்படி நிறைய பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். இதனால் நீங்கள் இனிமேல் இவ்வாறான பிரச்சனைகளுக்குள்ளே போய் மாட்டிக்கொள்ளாதீங்கன்ற ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த ஒரு காணொலியை நான் பதிவு செய்திருந்தேன். இது ஒரு பெருமதியான காணொலியாக அமைந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நிச்சயமாக உங்களுடைய சொந்தக்காரர்கள், நிறைய நண்பர்கள் இப்படி நிறைய பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்கொள்வாங்க. அதனால இந்த காணொலியை நீங்கள் அவர்களுக்காக உங்களோட வாட்ஸ்அப்லேயோ இல்லாட்டி உங்களோட ஃபேஸ்புக் பக்கத்துலேயோ இதை ஷேர் பண்ண மறக்காதீங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.